நண்பர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நடிகர் vijay அவர்கள் வந்து சிஏவை எதிர்த்திருக்கிறாரு. ஸோ சிஏவை எதிர்க்கிறது அப்படின்னா கூட்டமாக எல்லாருமா சேர்ந்து எதிர்க்கிறாங்க, அப்போ நம்மளும் எதிர்த்துருவோம், எதிர்த்துட்டா நம்ம ஓட்டு விழுந்துடும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தான் அதில் தெரியுது. சிஏவை பற்றி அவருக்கு என்ன புரிதல் இருக்குது, சிஏவை பற்றி என்ன தெரியும், இல்லை சிஏவை பற்றி அவர் எங்கேயாவது டிஸ்கஸ் பண்ணியிருக்காரா, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, என்ன நல்லது கெட்டதுன்னெலாம் தெரியுமா என்னென்னலாம் தெரியலை. பொத்தாம் பொதுவாக எல்லோரும் எதிர்க்கிறாங்க, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு எதிர்க்குது அப்படின்றதுனால எதிர்க்கு எதிர்க்கிறாரு. இஸ்லாமியர்களை வந்து சிஏ வந்து நசுக்க போகுது அப்படின்னா இவர் இவருடைய படத்தை படங்களில் இஸ்லாமியர்களை எவ்வளோ மோசமாக சித்தரிச்சிருக்காரு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதை பீஸ்டில் பார்த்துருக்கோம். பீஸ்டில் பார்த்திங்க அப்படின்னா தீவிரவாதிகள் எல்லாமே இஸ்லாமியர்னு காட்டு காட்டினார். அவருடைய படம் துப்பாக்கியில் பார்த்திங்க அப்படின்னா தொழுதுட்டு வர்ற இஸ்லாமியர்களை தீவிரவாதிகள்னு காட்டினவர். இவர் எப்படி வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து ஆதரவாக சிஏவை எதிர்த்து இவர் பேசுவார், நம்ம எந்த வகையில் எதிர்பார்க்குறோம் அப்படின்றது எனக்கு ஒன்றும் சரியாக தெரியலை. சரி, சிஏவை எதிர்க்கிறாரு அப்படின்னா சரி, அந்த எதிர்க்கிற அந்த எதிர்ப்பினுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிக்கையிலேயாவது ஒரு காட்டமான எதிர்ப்பு இருக்கா, ஒரு கண்டனம் இருக்கா அப்படின்னா இல்லை. கண்டனம்ன்ற ஒரு வார்த்தை பதிவாகலை. ரெண்டாவது இதை நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற ஒரு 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 மேம்போக்கான ஒரு சூப்பர்ஃபிஷியலாக சும்மா பேருக்கு சொன்னோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக ஏதோ குழந்தைத்தனமாக இருக்குது. அதில் ஒரு பாஜகவை எதிர்க்கிறேன், ஆளும் என்ன மத்திய அரசாங்கம் இதை வந்து ஒரு ஒடுக்குமுறையாக வந்து இந்தியாவை வந்து ரொம்ப நசுக்க பார்க்குது வைக்குது அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லலாம். எதுவுமே இல்லை, எல்லாமே சும்மா தடவி கொடுத்த மாதிரி. சரி, இது சிஏவை கொண்டு வர்றது மத்திய அரசாங்கம், இதில் மாநில அரசாங்கம் வந்து அவர் இங்கே வேற பரிந்துரை போகிறார். அங்கே எதிர்க்க அவருக்கு வழி இல்லை, ஒரு கண்டனம் தெரிவிக்க, ஒரு வலுவான கண்டனம் தெரிவிக்க வழி இல்லாமல் மாநில அரசு இது தமிழ்நாட்டில் மட்டும் இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மற்ற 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 மாநிலங்கள் எப்படி போனாலும் பரவாயில்லையா? இதெல்லாம் என்ன சுத்தமாக கன்ஃபியூஸ்டான ஸ்டேட்டில் இருக்காரு. அவருக்கு ஒன்றும் புரியுதா புரியலான்னு தெரியல. இது இவங்க என்ன பண்ண முடியும் ஒன்றும் புரியல. மத்திய அரசாங்கம் கொண்டு வர்ற ஒரு சட்டம், இந்தியா முழுவ இந்தியா முழுவதுமாக கொண்டு வர ஒரு சட்டத்தை தமிழ்நாட்டில் மட்டும் நீங்கள் நிறுத்தி வைங்கன்ற மாதிரி கேட்குறாரு. நீ எதுக்கு இவங்ககிட்ட சிபாரிசு போகிற? நீ உங்களால் முடிஞ்சால் ஏதாவது பண்ணுங்க. நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் காட்டமாக அவங்களை எதிர்க்க முடியாமல் இன்னொருத்தட்ட போய் ஐயா அவர் அடிங்கயானா என்னது இது? எந்த மாதிரியான ஒரு தைரியமாக எதையாவது ஒரு நிலைப்பாட்டை எடுத்தோம் வச்சோம் நம்ம அதை ஒரு என்ன சொல்கிறது, இதை ஒரு நீங்கள் பண்ணி க கட்சி அறிவிச்சிட்டீங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, உறுதிமொழிலாம் வந்துருச்சு, ஆப்லாம் வந்துருச்சு, ஏதோ ஒன்று எல்லாமே சேர்ந்து போராட வேண்டியதானே. ரோட்டில் இறங்கி போராடுங்க. எவ்வளவு நாள் தான் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு ட்வீட்டை போட்டே வாழ போறாருன்னு தெரியல திரு vijay அவர்கள். அதில் இது வந்து ஒன் ஆஃப் the ட்வீட்டாக இருக்குன்னா ஒன்று சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இதே சிஏவை ஆதரிச்சாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். இந்த தம் எதிர்க்கிற இந்த தமிழ்நாட்டுக்குள்ள முக்கியமான இடத்துல உட்காந்துட்டு சிஏவை ஆதரிச்சாரு. ஆதரிக்கும் பொழுது அவருக்கு அவ்வளவு எதிர்ப்புகள் வந்து இதே தமிழ்நாட்டுக்குள்ள அவர் கோலோச்சி சினிமாவையே வளர்த்து விட்ட தமிழ்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்காதுன்னு நீங்க சொல்ற சிஏவை அவர் ஆதரிச்சாரு. ஆதரிச்சுட்டு அந்த அதே இஸ்லாமியர்கள் வந்து அவர் வீட்டில் போய் அவரை சந்தி சந்திச்சாங்க. இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லவும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளா அந்த ரஜினிகாந்த் தான் வருவான் அப்படின்றாரு அவர். அதே மாதிரி இந்த இந்த சட்டத்தினால இஸ்லாமியர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இந்த டிஸ்கஷன் எல்லாம் அந்த சிஏ அவர் ஆதரிக்கிறேன் அப்படின்ற டிஸ்கஷன் வந்து பிரஸ்ஸுக்கு நடுவில், அதாவது பத்து பேர் மைக்க வச்சுட்டு நிற்கிறான், அதுக்கு நடுவில் அவர் பேசுறாரு, கேள்விகளுக்கு பதில் சொல்றாரு. சிஏ என்று சிஏ சும்மா ஒரு ஒரு வார்த்தையில நான் எதிர்க்கிறேன் ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு போறது கிடையாது. அதுக்கு பின்னாடி ஆயிரம் விஷயம் இருக்கு. அதை ஃபுல்லாத்தையும் ஆறாயிரம் ஆராய்ஞ்சு அதுல பத்து ப பலாயிரம் கேள்விகள் எழுது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா உங்களால? vijay அவர்களுக்கு அதுக்கு திராணி இருக்கா அப்படின்னா இல்லை. எனக்கு என்ன கேட்டால் டேரக்டா இல்லைன்னு போயிடுவேன். அவருக்கு சிஏவுக்கு அர்த்தமே தெரியலன்னு சொல்லிட்டு போயிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியில வந்து பத்து பேர் இருபது பேர் நிற்கும் பொழுது மீடியா அத்தனை கேள்விகளோட, அது ரிப்பப்ளிக் போன்ற இங்கிலீஷ் சேனல்ஸ்லாம் கேள்வி கேட்கிறான். அந்த சிஏனால இங்கே உள்ள, அதாவது இலங்கையிலிருந்து குடியேறி இருக்கிறாங்களா அகதிகள், அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கும் பதில் சொல்றாரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். உங்களால கொடுக்க முடியுமா? அதுக்கு என்னன்னா தெரியுமா? சிஏஏ சட்டத்தினால யாருக்கு என்ன பாதிப்பு, யாருக்கு என்ன பிரச்சனை, நன்மை தீமைகள் தெரியுமா உங்களுக்கு? அதெல்லாம் சரி, உங்களுக்கு தெரிஞ்சா இருந்தாலும் எங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு தெரியும்னு? வெளியிலேயே வராம உட்காந்து அது சரி ஒரு அறிக்கை இருக்கு, அந்த அறிக்கையில ஏதாவது தெளிவா இருக்கு, அறிக்கையிலும் தெளிவா ஒரு நாலு பக்கத்துக்கு சும்மா நானும் வந்து நீ கட்சி ஆரம்பிச்சா நானும் உட்காந்து ஏதாவது வந்து ஒரு அறிக்கையை விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன்னு எவ்வளவு நாள் தான் நீங்க இப்படி ஓட்ட போறீங்க அப்படின்னு தெரியல. அது ஒரு எதிர்ப்பு இருந்தா எதிர்ப்பை ஒரு ஒரு தைரியமா பதிவு பண்ண முடியல, அதுக்கு துணை கேட்குறீங்க திமுகவை. என் புரியல, நீங்க எந்த மாதிரியான அரசியல் நீங்க முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கீங்க, மக்களுக்கு எந்த மாதிரியான உங்களுடைய உங்களை நம்பி இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க எந்த மாதிரியான ஒரு பாதையை காட்டுறீங்க அப்படின்ற seeman தேவலைங்க உங்களுக்கு. seeman அவருடைய கண்டனங்களையும் அவருடைய என்ன சொல்றது எதிர்ப்புகளையும் அவ்வளவு தைரியமா பதிவு பண்றாரு. நீங்க அவருக்கும் கீழே இருக்கிறீங்க. இது எந்த மாதிரி போகும்னு தெரியல. சரி அதை விடுங்க. ஏதோ ஒரு நான் இது வந்து மனசை நோக நோகடிக்கிறதுக்காக சொல்ல, பிச்சைக்காரனுக்கு செக்யூரிட்டி பிச்சைக்காரனே அப்படிம்பாங்களே அந்த மாதிரி இவர் எதிர்க்கிறாரு, ameer வந்து அதுக்கு ஆதரிக்கிறார். அதாவது என்னன்னா சிஏவை எதிர்த்த vijay அவர்களை நான் ஆதரிக்கிறேன்னு ameer வர்றாரு. அவரே வந்து என்னைக்கு உள்ள போவாருன்னு தெரியாம இருக்கிறாரு. அவர் இவருக்கு ஆதரிக்கிறார். நான் உங்களுக்கு உங்களுக்கு தெரியா இருந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருந்ததுன்னா நம்மளுடைய முன் முன்னாடி வீடியோவில் நம்ம பேசியிருந்தோம். அதாவது இவ்வளவு இதா எதிர்க்கிற, அதாவது இந்திய மக்களுக்கெல்லாம் பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சிஏவை இவருக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி எதிர்க்கிறார் இல்லையா? இங்க தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா கடத்தல் போதை ஏறக்குறைய வீட்டுக்கு வீடு நடக்கிற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கே, அதை எப்போ எதிர்க்க போறீங்க vijay அவர்களே அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னாடியே கேட்டோம். அதை அவர் ஏன் எதிர்க்கல அப்படிங்கும் பொழுது நான் கரெக்டா அப்பவே சொல்லியிருந்தேன், ameer அவர்கள் வந்து vijay அவர்களுக்கு ஒரு நெருங்கிய நண்பர், படங்களுக்கு கதை சொல்லி அது vijay அவர்கள் வேண்டான்னு தள்ளி போய் என்னைக்குமே வந்து vijay ஆதரவு நிலைப்பாட்டில் தான் வந்து ameer அவர்கள் இருந்திருக்கிறாரு. vijay வந்து ஒரு தமிழன், அவரை வளர்த்து விடணும் ஆகா ஓகன்னு vijay அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணது ameer அவர்கள் தான். ஸோ vijay அவர்களுக்கும் ameer அவர்களுக்கும் நெருக்கமான ஒரு உறவு இருக்கு அப்படின்றத நான் முதல்ல பேசியிருந்தேன். இந்த caa எதிர்ப்பு அப்படின்ற ஒரே ஒரு இடத்துக்கு ஒரு புள்ளிக்கு vijay அவர்கள் வரும் பொழுது எந்த கட்சியும் சீண்டல, சீண்ட கூட இல்லை. அது என்ன அறிக்கைன்னு கூட யாரும் எடுத்து பார்க்கல. சும்மா அந்த நாலு நியூஸ் சேனல் இருக்காங்களா, அந்த நாலு நியூஸ் சேனல் மாறி மாறி அதை உருட்டிட்டு இருந்தாங்களே ஒழிய, இவர் உளுந்தடிச்சு வந்து C A A எதிர்த்து உங்களை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்ட்டு வர்றாரு. எங்கிருந்து வர்றாரு, எங்கிருந்து வருது? அப்ப நம்ம என்ன நினைக்க தோணுதுன்னா, இந்த இடத்துல ஏற்கனவே ameer அவர்கள் வந்து ஜாஃபர் சாதிக்கு ஆதரவா இருக்கிறாரு, ஜாஃபர் சாதிக்கினுடைய கம்பெனியில இவர் ஒரு பார்ட்னரா இருக்குன்னு அவர் மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது உண்மையோ பொய்யோ இனிமே இனிமேதான் வெளியே வரணும். அப்படியான நேரத்துல அந்த ameer அவர்கள் Vijay-க்கு நெருக்கமா இவ்வளவு வேலை பார்க்கும் பொழுது இது வேற மாதிரி ஆங்கிள் நமக்கு பார்க்க தோணுது. ஒருவேளை Vijay-க்கும் இதுல ஏதாவது சம்பந்தம் இருக்குமன்ற அளவுக்கு தானே பார்க்க தோணுது. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு லேமனா நான் இது வைக்கலாம் இல்லையா, ஒரு குற்றச்சாட்டா வைக்கலாம் இல்லையா, என்னுடைய ஒரு கருத்து ஒரு கண்ணோட்டமாக கூட நீங்க பாருங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எதுவுமே இல்லாம எங்கேயுமே இல்லாம ஒரு குற்ற நபர் கூட இவ்வளவு நாளா சுத்திக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா திரு மு க ஸ்டாலின் அவர்கள், சி எம் மு க ஸ்டாலின் அவர்களோட ஒரு பூங்கொத்து கொடுக்கும் பொழுது ameer அவர்கள் முதல்ல கொடுக்குறாரு, பின்னாடி போய் ஜாஃபர் சாதிக் கொடுக்குறாரு. ameer தான் வந்து ஜாஃபர் சாதிக்கு ஏறக்குறைய திமுகல சரணடைய வச்சிருக்காரு, அதாவது சங்கமிக்க வச்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நெருக்கம் இருந்திருக்கு அவங்களுக்குள்ள. ஆனா அந்த தொழிலை பத்தி எதுவுமே தெரியலன்னு ameer வந்து வெளியில சொல்றாரு. அப்படியானவர் வந்து vijay அவர்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு. vijay அவர்கள் வந்து அவங்க பண்ண தவறை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்குறாரு அவரு. அதாவது இந்த இதை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு, ஒண்ணுமே புரியல. இதை மட்டும் ஏன் பேசாம இருக்கிறீங்க, ஏன் மறைக்கிறீங்க, எதுக்கு நீங்க பயப்படுறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நான் வைக்கலாமா வைக்க கூடாதா? ஸோ என்னைக்குமே நியாயம் தான் ஜெயிக்குங்க. உண்மையா தைரியமா உங்களால வெளியே வந்து பேச முடிஞ்சாதான் நீங்க வந்து மக்கள் நடுவுல நல்லவர்னு முதல்ல பேர் எடுப்பீங்க. ஜெயிக்கிறது நீங்க சிஎம் ஆகிற ஆசையெல்லாம் நீங்க பிறந்ததுலேருந்து உங்களுக்கு இருக்கிறதா வந்து உங்களுக்கானது. ஆனா மக்கள் முன்னாடி நீங்க நல்லவர்ன்ற முதல்ல பேர் எடுக்கணும். சரி, நல்லவர் கூட வேண்டாம், நியாயமா உங்களுக்கு நியாயமா நீங்க இருக்கிறீங்களா அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. vijay அவர்களே, இது நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும்ன்றது எனக்கு தெரியல, என்னுடைய பார்வையா நான் வச்சுட்டேன். ரெண்டாவது, vijay அவர்கள் வந்து இப்போ அவருடைய கட்சிக்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைக்காக அவர் அன்னைக்கு வந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோவில் என்னன்னா, எந்தெந்த வகையில் என்னுடைய கட்சியில சேரலாம், அதுக்கான மூன்று லிங்க்குகள் இல்லை ஸ்கேன் கோட்ஸ் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். நான் வந்து கட்சியில இணைஞ்சிட்டேன், நான் தான் தா தாவேகாவினுடைய முதல், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் உறுப்பினர், தமிழ்நாடு சக்சஸ் கிளப்பினுடைய முதல் உறுப்பினர் அப்படின்னு சொல்லி அவர் கார்டை காமிச்சு போயிட்டார். சரி, அவரு போயிட்டாரு. வழக்கம் போல அந்த பசங்க பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பசங்களுக்கு தான் ஆவும் தெரியாது அக்கனாவும் தெரியாது. இன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்கள் தான் அதிகம், இன் ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் நாங்கள் தான் அதிகம், பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு அது மட்டும்தான் vijay ரசிகர்களுக்கு தெரிஞ்ச ஒன்னே ஒன்று, வியூஸ் கவுண்ட் எடுக்கிறதும் லைக்ஸ் கவுண்ட் எடுக்கிறதும் வேற எத்தனை கமெண்ட்ஸ் கவுண்ட் எடுக்கிறது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச, வேற எதுவுமே தெரியாதுன்றதை நம்ம நூறு தடவை தடவை பதிவு பண்ணிட்டு இது நூற்றி ஓராவது தடவை அரசியல்லையும் வந்து இந்த கோமாளித்தனம் தான் பண்ண போறாங்க அப்படின்றத நம்ம முதலே சொல்லியிருந்தோம். அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆப் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இத்தனை இன்ட்ராக்ஷன்ஸ் வருது, இத்தனை சப்மிஷன்ஸ் வருது, இது இதுன்னு அவங்க பாட்டு உருட்ட ஆரம்பிச்சாங்க. ஓவராலாக ஒரு கணக்கை போட்டு ஐம்பது லட்சம் போட்டானுங்க. சரி, ஐம்பது லட்சம் என்னதான் அதுக்கு பின்னாடி என்னதான் நடக்குதுன்னு சரி நம்ம நம்மளுடைய டீம் இறக்கி நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா, தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒன்றரை லட்சம் கூட இன்னும் புக்கிங்ஸ் வரல. அதாவது ஒன்றரை லட்சம் பயனாளர்கள் கூட இல்லை பதிவாளர்கள் கூட இன்னும் வந்து அந்த செயலிக்கு உருவாகலை அப்படின்றதான் வந்து உண்மை. அந்த உண்மையை இன்னைக்கு நான் உங்க முன்னாடி உடைக்கிறேன். இதுக்கு தரவுகளோடு நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னா தரவுகள்னா நான் என்ன என்ன நான் காட்ட போறது உங்களுக்கு எந்த அளவுக்கு நியாயமா இருக்குன்றது நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நம்பர் ஒன் என்னன்னா, அவரு அவருடைய பக்கத்துல, அதாவது டிவி கே விஜய் அப்படின்னு சொல்லி அவருடைய பக்கம் ஒன்று வச்சிருக்காரு, புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அந்த நடிகர் விஜய் நம்ம ஃபாலோ பண்றதா இதை ஃபாலோ பண்றதானே தெரியல. அந்த நடிகர் விஜய் அட்மின் வச்சு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த நடிகர் விஜய்ன்றது ஏற்கனவே வந்து ட்விட்டர்ல ஏற்கனவே நல்ல வியூஸ் வாங்கி வச்சுட்டு, வியூஸா அதாவது நல்ல ஃபாலோவர்ஸ் வாங்கி வச்சா ஏற்கனவே உள்ள ஒரு பக்கம் தான். இன்னும் சொல்ல போனால் முதல்ல வந்து அனுஷ்காவினுடைய ஃபோட்டோவெல்லாம் போட்ட ஒரு ஆல்ரெடி இருந்த விஜய் ஃபேனினுடைய பேஜை தான் வந்து நடிகர் விஜய்னு இவருடைய பேஜாக மாற்றிக்கிட்டாரு. அதுக்கு வந்து அஃபிஷியலாக வந்து அந்த சிம்பிள் வாங்கினதா இருக்கட்டும், ட்விட்டர் இருந்த காலகட்டத்திலே சிம்பிள் வாங்கினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தான் அவருடைய இதாக மாறிச்சு. இப்போ புதுசாக டிவி கே விஜய்னு இருக்கு. இதை நம்பலாமா நம்பக்கூடாதுன்னு தெரியல. இருந்தாலும் சரி, இதுதான் வந்து அஃபிஷியலாக வந்து புஷி ஆனந்த் அவர்களே டீல் பண்ணுறான்றதுனால இதில் வந்து ஒரு மூணு லிங்க் போட்டிருக்காங்க. அந்த மூணு லிங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம். சரி, இந்த மூணு லிங்க்ல என்னதான் நடக்குது அப்படின்னு போய் பார்ப்போம். நம்மளும் வந்து விஜய் ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் மாதிரி ஒரு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுன்ற மனநிலையில இறங்கி இந்த வேலையை பார்த்தோம். அதில் முதல்ல எடுத்துக்கிட்டது பார்த்தீங்க அப்படின்னா வெப் ஆப். வெப் ஆப்பை கிளிக் பண்ணால் அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை எங்கே கூட்டு போகுது அப்படின்னா, சம்பந்தமே இல்லாத ஒரு பேஜ் கூட்டு போகுது. கனடா யூஎஸ்ல உங்களுக்கு தூக்கு, அதாவது தூக்கு போடணும், உங்களுக்கு வந்து தற்கொலை பண்ணிக்கணுன்ற மனநிலை இருந்ததுன்னா இந்த பேஜ் வந்து பாருங்க அப்படின்னு காட்டுது. ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பாருங்க, அந்த நேராக போயிட்டு அந்த லிங்கை மட்டும் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தற்கொலை எண்ணம், அதாவது உங்க உயிரை நீங்களே மாய்த்து கொள்ற எண்ணம் இருந்ததுன்னா இந்த பேஜுக்கு வாங்க அப்படி. என்னமோ அது சர்க்காஸ்டிக்காக அது உண்மைதான் போல இருக்கு. விஜய் கட்சியில போய் சேரணும்னா தற்கொலை பண்ற எண்ணம் இருந்தா போய் சேருங்கன்ற மாதிரி சர்க்காஸ்டிக்காக அவங்களே போட்டிருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்படித்தான் இருக்கு. நான் ஒரு நாள் ரெண்டு நாள் பார்க்கல, பத்து நாளா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த செயலியினுடைய லிங்கே ஒர்க் பண்ணாத போது எப்படி ஐம்பது லட்சம் பேர் சேர முடியும்? எப்படி சேர முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க வழக்கம் போல அந்த பாட்டை வச்சு வேலை பார்ப்பானுங்க. எப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா யூடியூப் வியூஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுவானுங்கன்னா, அந்த திருப்பி திருப்பி ஓட விடுறது, வேற வேற ஜிமெயில் அக்கௌண்ட்லேருந்து வர்றது, வந்து லைக் போடுறது, இது போடுறது, வியூஸ் பார்க்குறது, நைட்டு பூரா உட்காந்து இதே வேலையை பார்த்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாங்கள் தான் பெருசுன்னு அப்பவும் அஜித் ஃபேன்ஸ் தோத்துட்டு உட்காருவானுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதே வேலையை தான் இங்கேயும் பார்க்குறானுங்க. ஏதோ பண்ணி அந்த செயலியே, அதாவது வெப் ஆப்ன்றது வேலை பார்க்கல. அதுதான் உண்மை. நான் கடைசி அஞ்சு நாள் செக் பண்ணிட்டேன். அது கிளிக் பண்ணால் அதே இடத்துல தான் போய் நிற்கிது. அதுக்கப்புறம் எங்கே போய் என்ன ஆகுது அப்படின்னு தெரியல. சரி, இது யாராவது பண்ண ஒருத்தர்ட்ட போய் கேட்போம் அப்படின்னு என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் இருக்கிறாரு, விஜய் மக்கள் இயக்கத்தில் இருந்தார், இப்போ தாவேக்கால பொறுப்புல இருக்காரு. அவர்கிட்ட கேட்டால் ஓடிபி நிறைய வருதுங்க, எந்த ஓடிபியை போட்டாலும் என்னால் உறுப்பினராக முடியல, இப்போ எனக்கு பயமா இருக்கு, இதுல உறுப்பினரானாதான் கட்சியில் வச்சுக்கிறாங்களா இல்லை இல்லைனாலும் வச்சுக்கிறாங்களான்னு தெரியல அப்படின்ற மாதிரி அவரு எங்க ஊர் பாஷையில நக்கலா பேசிட்டு போனை வச்சுட்டாரு. ஸோ இதுதான் உண்மை. சரி, ரெண்டாவது அந்த வெப் ஆப் தான் ஒழுங்கா ஒர்க் பண்ணல. வேற ஏதாவது ஒர்க் பண்ணுவோம்னு பார்த்தா வாட்ஸ்அப்பில் அவங்க கொடுத்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போய் டிவிகே அப்படின்னு போட சொல்கிறாங்க. போட்டோம். போட்டு நானும் உட்காந்துருக்கேன் உட்காந்துருக்கேன் ஏதாவது ரெஸ்பான்ஸ் வரும்னு பார்த்தா வரவே இல்லை. சரி, அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி பார்த்தா வரல. சரி, ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்தா அப்பவும் வரல. அடே என்னடா பண்றீங்கன்னு கேட்டு பார்த்துட்டேன், அப்பவும் எவனும் ரெஸ்பாண்ட் பண்ணல.
அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க்கும் வேலை பார்க்கல, அதுதான் உண்மை. ரெண்டாவது மூணாவது டெலிகிராம். டெலிகிராம் லிங்க் எடுத்து வச்சு உள்ளே போனால் கொஞ்சம் வேலை நடக்குது, வேலை நடக்காம இல்லை, கொஞ்சம் வேலை நடக்குது. எத்தனை பேர் டெலிகிராம் தெரியும்? நானே ஆப்பை சும்மா வச்சிருக்கிறேன், அவ்வளோதானே ஒழிய எத்தனை பேர் டெலிகிராமில் போயிட்டு ஃபுல்லாக நீங்கள் அவ்வளவு என்ன சொல்கிறது இன்டராக்டிவாக இருக்கிறீங்க, இல்லை அவ்வளோ ரெஸ்பான்சிவாக இருக்கிறீங்க? யாரும் கிடையாது. அப்போ டெலிகிராம் தெரிஞ்ச தெரிஞ்சவங்க மட்டும் தான் சேர முடியும். இங்கே எத்தனை டெலிகிராம் பதிவர்கள் இருக்கிறாங்க? டெலிகிராமில் அவ்வளோ ஆக்டிவ் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எல்லா விஜய் ரசிகர்களும் டெலிகிராமில் போய் இந்த ஐம்பது லட்சம் பேரும் கூட்டிட்டாங்களா அப்படின்னா அதை நீங்கள் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கனாலும் என்னால் ஏற்றுக்கிறேன், எனக்கு மனசு வரல. டெலிகிராமை நீங்கள் யாருக்கு வேணாலும் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்க, படங்கள் பார்க்கறதுக்காக இன்றைக்கி அது வந்து ஒரு தமிழ் ராக்கர்ஸ் எப்படி ஒர்க் ஆனிச்சோ அதே மாதிரி நீங்கள் டெலிகிராம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய அதை தவிர அதில் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான வேலை இருக்காது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா வாட்ஸ்அப் அதெல்லாம் இருக்கும்போது நீங்கள் டெலிகிராமில் போய் தான் ஒருத்தன் கூட சேட் பண்ணிட்டு இருப்பீங்களா? இன்னும் சொல்ல போனால் டார்க் சைடு, நீங்கள் உங்களோட டார்க் சைடை டெலிகிராமில் நீங்கள் வந்து ஒரு நீங்கள் வெளியில் தெரியக்கூடாம என்னென்ன வேலையெல்லாம் பண்ணணுமோ அதை தான் டெலிகிராமில் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த டெலிகிராமில் தான் vijay அவர்களுடைய அந்த ஆப் ஒர்க் ஆகிட்டு இருக்குன்றது தான் உண்மை. இதில் அந்த ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டான், இருபது லட்சம் பேர் சேர்ந்துட்டான்றதெல்லாம் போய் தென் மாவட்ட vijay மக்கள் இயக்கத்திலிருந்து அதிகாரப்பூர்வமான தகவல் தகவலின் பேரில் ஒன்றரை லட்சம் பேர் கூட அந்த ஆப்பை பயன்படுத்தலன்றதுதான். இல்லை நான் எப்பவும் கேட்குறேன், எப்பவுமே நீங்கள் அஃபிஷியலாக வெளியிடுவீங்களே, எதனாலுமே நாங்கள் அஃபிஷியல் அஃபிஷியல்னு இருக்கு இல்லாத உருட்டை உருட்டுவீங்களே, இதுக்கு ஒரு உருட்டை உருட்டிட வேண்டியதானேன்றா, எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? அவன் எதுக்கு வாய்ப்பட்டு பேசணும், உருட்டிட வேண்டியதானே. நீங்கள் அதுக்கு எதுவும் உண்மை இல்லை அப்படின்றதுனால நீங்கள் அதுக்கு எதுவும் பண்ணலை. ரெண்டாவது அன்னைக்கு தமிழக வெற்றி சாரி உண்மையான டிவிகே கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, என்ன சொல்றது, எத்தனை பேர் அதாவது நேற்று ஆப்பா ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு vijay அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. அதுதான் அந்த வார்த்தை தான் அந்த மனிதர் யாரு அப்படின்ற ஒரு இன்னமும் அந்த மனிதர் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்றதுக்கான அத்தாட்சி. என்ன சொல்றாரு அப்படின்னா, உடல் மண்ணுக்கு உயிர் ரஜினிக்குன்னு இப்படிதான் ஒரு கொலவெறி பிடிச்சி ஒரு கூட்டம் வந்தது, அந்த கூட்டத்தையே நாங்கள் அடக்க அவ்வளவு கஷ்டப்பட்டு அடக்கி ஆண்டோம் அப்படின்றார். அப்ப அப்படிப்பட்ட மனிதர் ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவர் பதிவு பண்ணி அந்த கூட்டத்தையே நாங்கள் அடக்கி ஆண்டவங்க, நீங்களாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நேற்று ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு இன்னைக்கு ஐம்பது லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்கன்னு நாற்பது வருஷமா கட்சி வச்சு நடத்திக்கிட்டு இருக்க ஏன்ட்ட வந்து நீங்க கதை சுத்தாங்கன்னு சிரிச்சுட்டு தூக்கி லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாப்புல. இது நடந்தது உண்மை, இதுக்கான தகவலும் இருக்கு. ஸோ நீங்க சும்மா அரசியலுக்கு வர்றேன், நானும் வந்து அரசியல் தலைவர் ஆயிட்டேன்னு தேவையில்லாத அறிக்கைகள், அது வந்து உங்களுக்கு சார்பான கட்சி இல்லை உங்களுக்கு சார்பான நண்பர்களுக்கு நீங்க வேலை பார்க்கறதுக்காக உங்களை நம்பி வந்த இளைஞர்களை வந்து நீங்க நட்டாத்துல விட்டு போயிடாதீங்க. ஒன்றும் இல்லை, இப்ப சுட சுட நடந்த விஷயத்த நான் சொல்றேன். சரத்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய இயலாமையை வந்து கிளீனா புரிஞ்சுக்கிட்டு அவருடைய கட்சியை பாஜக கூட இணைச்சிட்டு போயிட்டே இருந்துட்டாரு. அதே போல என்ன நோக்கத்தோட நீங்க வந்திருக்கீங்க என்ன ஏதுன்றதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். மக்களுக்கு நல்லது பண்ணல பண்ண பண்ண வந்த அது இது அப்படின்றதெல்லாம் மக்களுடைய உண்மையான பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் நீங்க குரல் கொடுக்கணும். அப்படி நீங்க குரல் கொடுக்குறதா தெரியல, உங்களுடைய நோக்கம் என்னவோ அது எனக்கு தெரியாது, ஆனால் எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு இளைஞர் பட்டாளம் உங்க பின்னாடி ஒரு கணிசமான கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்தை வந்து செதைச்சிடாதீங்க. இதுல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியில போனாலும் இன்னைக்கும் ஒரு ராஜாவா தான் இருக்காரு, ராஜாவா தான் வெளியில போயிருக்கிறாரு. வெளியில வந்தவன் என்னைக்கும் வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டவன் என்னைக்கு குறைஞ்சு போனா சரித்திரமே இல்லை.
அதை விட்டுட்டு நானும் இப்படி தான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி உங்களே மாதிரி இதுக்கு முன்னாடி வெப்சைட் போட்டு ஒருத்தர் உட்காந்தாரு, நாளை நமதே டாட் காம் அப்படின்னு. இன்னைக்கு நாளை நாளை நமதே இருக்கிறத விட்டுட்டு இன்னைக்கு திமுகவுக்கு டார்ச் லைட் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. உண்மை அதுதான், சொல்லக்கூடாத வார்த்தை தான். திமுகவுக்கு டார்ச் லைட் பிடிக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஆயிட்டு நீங்க வெளியில வராதீங்க. எப்படி டீ வர்றதுக்கு முன்னாடி டீ கேன்சல்ட்டு எங்க ஆள் போனாரோ அந்த மாதிரி நீங்க இப்போவாது தெ- தெளிஞ்சு வெளியில வாங்க. இல்லைன்னா ஒரு கமலஹாசனோ ஒரு சரத்குமாருக்கோ நடந்த விஷயம்தான் உங்களுக்கு நடக்கும். கூடி கூடி நீங்க ஆசைப்பட்டாலும் விஜயகாந்துக்கு நேர்ந்த கொடுமை உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து தெளிவா இருக்கு. நேத்து பூரா பாஜக காரனை ட்விஸ்ட் பண்ணி விட்டீங்க. பாஜக காரன் உங்களுக்கு ஆப்போசிட்டா வந்து சரி பாஜக காரனை ட்ரிகர் பண்ணி விட்டு தான் உங்க படத்தை பூரா ஓட வச்சிங்க. உங்க மெர்சல் ஓடுனது அப்படிதான். அதே மாதிரி பாஜக கூட்டணியில் இருக்கும்பொழுது தான் உங்களோட அதிமுகவை நீங்க ட்ரிகர் பண்ணி விட்டு நீங்க அப்பவே இருந்தே அந்த பாஜக எதிர்ப்பு அந்த அதிமுக எதிர்ப்பு அப்படின்ற மனநிலையிலே வந்துகிட்டு இருக்கீங்க. திமுகவுக்கு ஆதரவு, திமுகவுக்கு தடவிட்டு திமுக பண்ண பிரச்சனைகள்ல வேங்கவேலுக்கு உங்கள்கிட்ட எந்த குரலும் வரல. திமுக இங்க தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க ஆளுங்கட்சியின் சார் சார்ந்த பிரச்சனைகள் நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கு, ஒரு குரல் உங்களுக்கு வரல. இவங்களை தடவி கொடுத்துக்கிட்டே நீங்க இப்படி எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்க போறீங்கன்னு தெரியல. ஆனா உங்க நீங்க வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்படுறீங்க விஜய் அவர்களே. யா- இது தப்பிக்க முடியாது. அவ்வளவு ஈஸியா வந்து உங்களை விட்டுட்டு நீங்க எதிர்பார்க்குற சீ- சீட்டை உங்க கையில கொடுத்துட்டு நாங்க கையை கையை எடுத்து கையை கையை கட்டிட்டு உங்க முன்னாடி நிற்போம் அப்படின்றதெல்லாம் நீங்க நினைச்சு கூட பாத்துறீங்க, நடக்காது. நன்றி.